இவர் வந்து விஷ்ணு பகவான். சுமார் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்காருங்க. ஒரு காலை நீட்டியும் ஒரு காலை மடக்குன மாதிரி ஒரு கையை பக்தர்களுக்கு ஆசி வழங்கின மாதிரி காட்சி அளிக்கிறாரு. இவர் இது வந்து சிந்தலக்கரையில் வெட்காளியம்மன் சிலையை விட கூடுதலான உயரமாக இருக்கு.
தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான நாற்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வெட்காளியம்மன் சிலை, பக்கத்தில் விஷ்ணு பகவான் சிலை. இது ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள விஷ்ணு பகவான் சிலை இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பக்கத்தில், எட்டயபுரத்துலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர், மதுரையிலேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர், தூத்துக்குடியிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர். மதுரை டு தூத்துக்குடி ஹைவேல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து சிந்தலக்கரைன்னு ஒரு கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது, இது அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஹைவேல போனாலே இந்த கோவிலுடைய சிலைகளை நீங்கள் வந்து பஸ்ஸில் போகும்போது பார்க்கலாம், தெரியும். இதை விட சிறப்பாக இருக்குன்னா உள்ள கோவிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமானதுங்க. தமிழ்நாட்டிலே ரொம்ப உயரமான வெட்காளியம்மன் சிலை இங்கே தான் இருக்குது. வாங்க கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இவர் வந்து விஷ்ணு பகவான். சுமார் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்காருங்க. ஒரு காலை நீட்டியும் ஒரு காலை மடக்குன மாதிரி ஒரு கையை பக்தர்களுக்கு ஆசி வழங்கின மாதிரி காட்சி அளிக்கிறாரு. இவர் இது வந்து சிந்தலக்கரையில் வெட்காளியம்மன் சிலையை விட கூடுதலான உயரமாக இருக்கு. இது வந்து விசு விஷ்ணு பகவானுடைய பின் பகுதி. இந்த கோவிலுக்கு வந்து ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டு நிறைய பேர் போகிற வழியில் இங்கே இந்த கோவிலுக்கு வந்து வர்றாங்க. இந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு போவாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போவாங்க. மிக சிறப்பாக இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் இந்த கோவில், எட்டயபுரம் பக்கத்தில் சிந்தலக்கரை என்னும் கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
அப்புறங்க இந்த கோவில் சிறப்பு என்னென்னா, ஆனி மாதம் வந்து இந்த சிந்தலக்கரை கோவில் வந்து மிக சிறப்பாக திருவிழா நடக்குங்க. இந்த ஊர் மட்டும் இல்லாமல், இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடுல இந்த கோவிலுக்கு வருவாங்க. நாற்பது நாள் விரதம் இருந்து க இருமுடி கட்டி கோவிலுக்கு வர்றாங்க. அது இல்லாமல் மற் மற்ற வெளி மா மாநிலத்திலையும் வர்றாங்க. அதாவது கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா இந்த மாதிரி பிற மாநிலங்கள்லேருந்து இந்த சிந்தலக்கரை கோவிலுக்கு வர்றாங்க. ஆனி மாதம் திருவிழாங்கிறது மிக சிறப்பாக இருக்குங்க. அடுத்து இந்த கோவிலில் இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது, வாங்க பின்னாடி சொல்றேன். அதாவது இவர் உலக நன்மைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முத முதல்ல பூமிக்குள்ள இறங்குறார். அதாவது மூணு அடி அகலம் கொண்ட மூணு அடி ஆழம் கொண்ட பூமிக்கடியில உள்ள இறங்கி அதுல வந்து மேலே உள்ள இவர் இறங்கின உடனே உள்ள மேலே வந்து பலகை போட்டு மூடி மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அவர் சுமார் அறுபத்தோரு மணி நேரம் உள்ள பூமிக்கடியில பூஜை பண்றார். பூஜை பண்ணி அறுபத்தோரு மணி நேரம் கழிச்சு மீண்டும் வெளியே வர்றாரு. இது வந்து தை மாதம் இது நடக்கும் போல். மிக சிறப்பாக இருக்குங்க. அது
பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வெளிநாட்டு பக்தர்கள் வெளிநாட்டு பக்தர்லாம் வர்றாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெளிநாட்டு பக்தர் வந்திருக்காங்க. ஒரு இந்த இரண்டு பேர் வந்திருக்காங்க. அடுத்ததான் இந்த வெளிநாட்டு பக்தர்கள் வந்து இந்த ஆட்டோவில் தனியாக இரண்டு பேர் இரண்டு பெண்கள் வந்திருக்காங்க இந்த கோவிலுக்கு. அவங்க வந்த ஆட்டோ பாருங்கள், இந்த இருக்குது. அவங்க இப்போ இறங்கி கீழே போய் போயிட்டாங்க.
இதுதான் வெட்காளி அம்மனுங்க. நம்ம இது இவர் தான் அந்த அடிகளார், அந்த கோவில் நிறுவனர் சித்தர் ராம ராமமூர்த்தி சுவாமி அவர்கள். இவர் தான் இந்த கோவிலை நிறுவனார். கோவிலுக்கு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மிக சிறப்பாக இருக்குங்க. நாம் நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் பார்க்குற பார்த்தீங்களா வெட்காளி அம்மன். அதுக்கு முன்னாடி இந்த அம்மன் இருக்காங்க. இதுதாங்க வெட்காளி அம்மன். நாற்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வெட்காளி அம்மன். அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடக்கு. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சுமார் பத்து கையோட அம்மன் பச்சை நிறத்தில் சிகப்பு கலர் புடவையில் அம்மன் அப்படியே பார்க்குறதுக்கு தத்ரூபமாக அம்மன் நேரில் நிற்கிற மாதிரியே இருக்கும் இருக்கு பாருங்க. அந்த படத்தில் வர்ற ஒரு பாட்டு வந்து இந்த வெட்காளி அம்மன் மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரின்னு ஒரு படம், அதில் ஒரு பாட்டு வந்து இந்த கோவிலை மையப்படுத்தி தான் எடுக்கப்பட்டது. இருமுடியை தயார் செய்கிறாங்க பெண்கள். ஆண்களும் பெண்களும் மிக நீண்ட வரிசையில் தலையில் இருமுடி கட்டி சுமந்து வர்றாங்க. அம்மன் கோவில் பக்கத்துலேயும் ஒரு புற்று கோவில் ஒன்று இருக்குது பாருங்கள். அதான் அது. கோவிலுக்கு ஆண்களும் பெண்களும் இருமுடி கட்டி வர்றாங்க. நாற்பது நாள் விரதம் இருந்து அந்த கோவிலுக்கு இருமுடி சுமந்து தலையில் சுமந்து இந்த மாதிரி வர்றாங்க. இது வந்து ஆண்களும் பெண்களும் சின்ன குழந்தை முதற்கொண்டு வராங்க. இப்படி இந்த மாதிரி வந்து ஊர் முழு ஊர் ஃபுல் ஊர் சுற்றி வந்து கடைசியாக அந்த அம்மன் கோவிலுக்கு வந்து இருமுடியை காணி இறக்கி வைக்கிறாங்க. இருமுடியுடன் கோவிலுக்கு வந்த உடனே கும்மி அடித்து அம்மனை பாட்டு பாடி அம்மன்கிட்ட வேண்டுறாங்க. பக்கத்தில் விஷ்ணு பகவான் ஒரு காலை நீட்டி ஒரு காலை மடக்கி ஒரு கையை நீட்டி ஆசி வழங்கின மாதிரிக்கு இருக்கார்.